அன்பு நேயர்களே, இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஷேக் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அந்த கல்யாணத்தில் என்னென்ன ஃபுட்டு கொடுத்தாங்க, எந்த அளவுக்கு டேஸ்டி இருந்துச்சுன்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைரோ சப்ஸ்கிரைசரோ அதை ஒன்று பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டபத்தில் என்ட்ரன்ஸ் தான் நம்ம உள்ளே போயிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டேஜுக்கு போக போகிறோம். பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு அப்படியே நம்ம டின்னருக்கு உள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டேஜுக்கு பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அவர்களுக்கு போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ நண்பர்களுடன் நண்பர்கள், என் தம்பிகள், என் அண்ணன் பையன்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். மாப்பிள்ளைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஏன்னா அவர் இன்று போல் என்றும் வாழ சொல்லி நமது வாழ்த்துக்களை அவருக்காக செய்வோம். மாப்பிள்ளை கதறிட்டாப்புல. அடுத்து வந்து சாப்பாடு பிரியாணி, மட்டன் பிரியாணி கூடயே வந்து உங்களுக்கு சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. அது போக வந்து தயிர் சட்னி, அப்புறம் பூசணிக்காய் அல்வா. இதை அப்படியே முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் போய் பார்த்தோம் என்னென்ன வெரைட்டின்னு சொல்லி. ஐஸ்கிரீமில் வந்து பிளாக் கரண்ட் போட்டிருந்தாங்க, அப்புறம் வெண்ணிலா ஃப்ளேவர் போ போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து மேங்கோ ஃப்ளேவர் போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஜூஸ் ஐட்டம். வர சாப்பிட்டு முடிச்சோன்னுமே எல்லாத்துக்கும் வெரைட்டியான ஜூஸ், ஜோடா ரெண்டுமே கொடுத்தாங்க. பாருங்கள், இது வந்து நம்ம ஒன்று வாங்கியிருந்தோம். இப்போ க்ரீன் சோடா ஒன்று எங்கள் அண்ணன் குடிக்கிறாரு. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன், ரசித்து ரசித்து குடிக்கிறாரு. அப்படியே நம்ம முடிச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா பீடா ஸ்டால் அங்கே வந்துருச்சு. இது எல்லாமே நெட்டுக்காக வந்து அங்கேருந்து இங்கே வரையும் போட்டிருந்தாங்க. நம்ம அடுத்து ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணது ஐஸ்கிரீம். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு ஐஸ்கிரீமு. இந்த ஐஸ்கிரீம் வந்து எல்லோ கலர் ஐஸ்கிரீமு. அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக் கரஸ்ட் ஐஸ்கிரீமும் காட்டுவாங்க. அதுவுமே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இவர் நம்ம நண்பர் வசீம் பாய், அவர் ரொம்பவுமே ரசித்து ஐஸ்கிரீமை சாப்பிட்டார். போத் தச்சான்ட்டார் பார்த்தீங்களா. அடுத்து பீடா ஸ்டாலுக்கு நம்ம போகிறோம். பீடா ஸ்டாலில் பீடா டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு இப்போ வாங்க போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு பீடா கேட்டோம். பீடா வாங்கிட்டோம். பீடாவும் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக வந்து எண்டு முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ஒரு இதில் வந்து லட்டு, ஒரு சாக்லேட் எனக்கு கொடுத்தாங்க, கடல மிட்டாய். இதோட இந்த கல்யாணம்.